ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணி தாங்க இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணும். இது எழுதி வச்சுக்கோங்க, நான் சவால் விடுறேன் இந்திய அணிக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரீஸை கண்டிப்பாக 4-1ன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா வின் பண்ணும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு India versus Australia Border Gavaskar trophy இன்றைக்கி தொடங்கி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரிக்கி பாண்டிங் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச ஒரு தொடர். இந்தியா ஆஸ்திரேலியா நல்ல ஒரு போர் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு 5-6 வருஷமாக இந்தியா கை தான் ஓங்கி இருக்குது. அவங்க தான் சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து வின் பண்ணியிருக்காங்க, அவங்க நாட்டிலையும் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக கண்டிப்பாக இந்த வாட்டி ஆஸ்திரேலியா விட மாட்டாங்க இந்தியாவை. 4-1ன்னு சொல்லிட்டு சீரீஸை வின் பண்ணுவாங்க. இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்கி பாண்டிங் ரொம்பவே ஒரு ஆதங்கமாக சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இப்போ தான் காலையில் தொடங்குச்சு. டாஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தான் வின் பண்ணாங்க. முதல்ல பும்ரா கேப்டன் பேட்டிங் எடுத்துக்கினாரு, ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் சமீபத்தில் வீடியோ இப்போ பேசிகிட்டு இருக்கும் போதே ஜெய்ஸ்வால் அவுட் ஆகிட்டார். ரொம்ப வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது, இதுதான் நடக்கணும்னு தான் நடக்க முடியும். பட் கில்லு இல்லை, கில்லுக்கு இன்ஜுரினால படிக்கலுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ தான் பார்த்துட்டே இருந்தேன் மேட்ச். பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் அவுட் ஆகிட்டார், ரொம்ப வருத்தமாக இருக்குது. எவ்வளோ தான் அடிக்கிறாங்க பார்க்கலாம். நம்ம ஸ்டாக்கு அந்த ஹேசல்வுட்டு, பேட் கமெண்ட்ஸ் இவங்க 3 பேர் பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பரவாயில்ல விடுங்க, ஒரு இதுவும் போலிங் பிச்சு தான். இந்திய அணி ஒரு 250 300 அடித்தா போதும். திருப்பி நம்மக்கிட்ட அந்தளவுக்கு போலிங் இருக்குது. பும்ரா இருக்கார், ஹர்ஷித் ராணா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் முகமது சிராஜ் சொல்லிட்டு நல்ல ஃபாஸ்ட் bowling attack இருக்குது. வாஷிங்டன் சுந்தர், அஸ்வின் ஜடேஜா 2 பேர் இந்திரன் சந்திரன் டீம்லேயே இல்லை, வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. பார்க்கலாம் ஆஸ்திரேலியா அணி எந்த மாதிரி ஒரு பந்து வீசுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரிக்கி பாண்டிங் இப்போவே வாய் விட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணும், 4-1ன்னு சொல்லிட்டு வின் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ ஓவராக பேசியிருக்காப்புல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே இந்திய அணி கம்பேக் கொடுக்கறதுல ஒரு எப்படி சொல்லுது பெரிய அணின்னு சொல்லலாம். என்னதான் நாங்கள் தோத்துட்டோம் கீழே போயிட்டு நினைக்கும் போது ஒரு பயங்கரமான கம்பேக் கொடுப்பாங்க இந்திய அணி. அதில் வந்து இந்திய அணி அடிச்சுக்க ஆளே இல்லை. நான் கண்டிப்பாக இதில் கம்பேக் கொடுப்போம். நான் சொல்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க மிஸ்டர் ரிக்கி பாண்டிங். கண்டிப்பாக இந்திய அணி இந்த வாட்டி கம்பேக் கொடுக்கும். சீரீஸும் இந்தியா தாங்க வின் பண்ணும். நாங்கள் இத்தனிக்கு ஜெயிக்கும் அத்தனிக்கு ஜெயிக்குன்னு சொல்ல, பட் சீரீஸை இந்தியா தான் வின் பண்ணும். நீங்கள் சொல்லுங்கள் கைஸ், யார் வின் பண்ணுவாங்க? இந்தியா வின் பண்ணுமா, ஆஸ்திரேலியா வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.